வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கில் ஓய்ந்தது அனுர அலை, தமிழ் தேசியம் பேரெழுச்சி பெற்றுள்ளது. யாழ் தேர்தல் மாவட்டத்தில் வாக்களிப்பு வீதம் வீழ்ச்சி. தமிழனே தமிழனே ஆள வேண்டும், அதுவே தமிழ் மக்களின் விருப்பம். தேர்தல் முடிவுகள் ஊடாக மக்கள் கூறுவது அதுவே, சிவாஜிலிங்கம் தெரிவிப்பு. தமிழ் தேசிய பேரவைக்கு மக்கள் அமோக வரவேற்பு, அதிகப்படியான ஆசனங்களையும் கைப்பற்றியுள்ளது. பாகிஸ்தான் மீது இந்தியா வான்வழி தாக்குதல். தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி தேர்தலில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் தமிழ் தேசிய கட்சிகள் அதிகப்படியான ஆசனங்களை பெற்றுள்ளதுடன் சில உள்ளூராட்சி மன்றங்களில் தனித்துவமான பெரும்பாலான உள்ளூராட்சி சபைகளில் கூட்டாகவும் ஆட்சியமைக்க கூடியதாக உள்ளதாக கூறப்படுகின்றது. உள்ளூராட்சி தேர்தலுக்காக வாக்குப்பதிவு நேற்று காலை 7 மணிக்கு ஆரம்பமாகி காலை 4 மணிக்கு நிறைவடைந்த நிலையில் வடமாகாணத்தில் 5 மாவட்டங்களிலும் 50 வீதத்திற்கும் அதிகமான வாக்குப்பதிவு இடம்பெற்றிருக்கின்றது. அதிகபட்சமாக மன்னார் மாவட்டத்தில் 70% வாக்குப்பதிவு இடம்பெற்றிருந்தது. மாலை 5 மணி தொடக்கம் வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்த நிலையில் உத்தியோகபூர்வமற்ற முடிவுகளின் பிரகாரம் வடமாகாணத்தில் பெரும்பாலான உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகள் அதிகப்படியான ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. குறிப்பாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாண மாவட்டங்களில் அதிகப்படியான ஆசனங்களை தமிழரசு கட்சி மற்றும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகள் பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாந்தை கிழக்கு மற்றும் துணுக்காய் புதுக்குடியிருப்பு பிரதேச சபைகளுக்கான முடிவுகளின்படி இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன அதிகப்படியான ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. மேலும் கிளிநொச்சி மாவட்டத்துடன் 3 பிரதேச சபைகளிலும் இலங்கை தமிழரசு கட்சி 99% ஆசனங்களை தம்பசப்படுத்தி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் வல்வெட்டித்துறை நகரசபை, பருத்தித்துறை நகரசபை, யாழ் மாநகர சபை உள்ளிட்டவற்றில் தமிழ் தேசிய கட்சிகள் அதிகப்படியான ஆசனங்களை கைப்பற்றி சபைகளை தமதாக்கியுள்ளனர். வவுனியா, மன்னார் மாவட்டங்களிலும் தமிழ் தேசிய கட்சிகள் அதிகப்படியான ஆசனங்களை கைப்பற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்டத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளையும் கைப்பற்றுவோம் என தேசிய மக்கள் சக்தி பகிரங்கமாக கூறியிருந்த நிலையில் எதிர்பார்த்த அளவில் ஆசனங்களை கைப்பற்ற முடியாமல் போயுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி தேர்தல் நிறைவடைந்திருக்கும் நிலையில் வடமாகாணத்தில் யாழ் மாவட்டத்திலேயே குறைந்த வாக்களிப்பு வீதம் பதிவாகியுள்ளது. நாடளாவிய ரீதியில் 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நேற்று நடைபெற்றது. 1,37,059 வாக்களிப்பு நிலையங்களில் நேற்று காலை 7 மணிக்கு ஆரம்பமான வாக்களிப்பு பணிகள் மாலை 4 மணிக்கு நிறைவடைந்திருந்தது. இதில் குறிப்பாக வடமாகாணத்தின் 5 மாவட்டங்களில் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலேயே குறைந்தளவான வாக்களிப்பு வீதம் பதிவாகியுள்ளது. இதன்படி முல்லைத்தீவு மாவட்டத்தில் 61.32 வீதமான வாக்களிப்பு இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் 61% வாக்களிப்பு இடம்பெற்றுள்ளது. வவுனியா மாவட்டத்தில் 59.56 வீதமான வாக்களிப்பு இடம்பெற்றுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் 70 வீதமான வாக்களிப்பு இடம்பெற்றுள்ள நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 56.6 வீதமான வாக்களிப்பு வீதமே பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கடந்த ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் 59.65 வீதமான வாக்களிப்பு இடம்பெற்றிருந்தமையும் ஜனாதிபதி தேர்தலில் 65.9 வீதமான வாக்களிப்பு இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. JVPயின் பசப்பு வார்த்தைகளை நம்பி ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் வாக்களிப்பது தவறு என்பதை மக்கள் இப்போது உணர்ந்துவிட்டனர். உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய கட்சிகள் பெற்றிருக்கும் வெற்றி தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆள விரும்புகின்றனர் என்ற செய்தி என MK Sivajilingam தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் தெரிவிக்கும் போது, இந்த உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் மக்கள் தெளிவான செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். JVPயினுடைய பசப்பு வார்த்தைகளை நம்பி ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் அவர்களுக்கு வாக்களித்தது தவறு என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இந்த தேர்தலில் பெருவாரியான வாக்குகளை தமிழ் கட்சிகளுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். எந்தவொரு வட்டாரத்திலும் அரசாங்க கட்சி வெற்றி பெறவில்லை. மக்களின் வாக்களிப்பு சதவீதம் குறைவாக காணப்படுவதால் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் விகிதாசார பிரதிநிதித்துவம் ஊடாக வருகிறார்கள். மக்கள் உறங்கியிருக்காமல் விழிப்பாக இருந்து இன பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் அனைத்தையும் கட்சிகளும் ஒன்றிணைந்து போராடுவதற்கு அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும். இந்த வெற்றி எங்களை நாங்களே ஆள்வதற்காக மக்கள் எமக்கு தந்த ஆணையாக பார்க்கின்றேன். எங்களுடைய பயணம் தொடரும். வெறுமனே சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காக மாத்திரமல்லாது இன பிரச்சினை தீர்வு விடயத்திலும் பொது உடன்பாட்டுக்கு வரும் வகையில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுடனும் இணைந்து செயற்படுவோம் என தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் வடக்கில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான தமிழ் தேசிய பேரவை அதிகப்படியான இடங்களில் அதிக ஆசனங்களை பெற்றுள்ளது. தமிழ் தேசிய அரசியலில் பலமான தரப்பாக இந்த தேர்தல் முடிவுகளின் மூலம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான தமிழ் தேசிய பேரவை தன்னை அடையாளப்படுத்தியுள்ளது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை நகர சபைகள் மற்றும் யாழ் மாநகர சபை ஆகியவற்றில் மக்களின் அமோக ஆதரவை பெற்றுள்ளதுடன் அதிகப்படியான ஆசனங்களையும் கைப்பற்றியுள்ளது. யாழ் மாநகர சபையில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு அடுத்தபடியாக தமிழ் தேசிய பேரவை இணைந்தே யாழ் மாநகர சபையில் ஆட்சி அமைக்கும் நிலை உருவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் ஆபரேஷன் சித்தூர் என்ற பெயரில் வான்வழி தாக்குதலை தொடங்கியுள்ளது இந்திய ராணுவம். பாகிஸ்தானில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவிக்கும் போது மொத்தம் 9 பயங்கரவாத முகாம்கள் குறிவைக்கப்பட்டுள்ளன. எங்கள் நடவடிக்கைகள் கவனமான முறையில் கணக்கிடப்பட்டு தீவிரமடையாமல் உள்ளன. எந்த பாகிஸ்தான் ராணுவ முகாம்களும் குறிவைக்கப்படவில்லை. இலக்குகளை தேர்ந்தெடுப்பதிலும் செயல்படுத்தும் முறையிலும் இந்தியா கணிசமான நிதானத்தை காட்டியுள்ளது.